எடுத்து எடுத்துக்கொண்ட டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் கூட்டு சென்றிருக்கார்கள் அவர்கள் இந்த கட்சிக்காரர்களையே பிரச்சாரத்திலேயே உருவாக்க படுகொலை செய்யப்பட்டார்கள் மண்டியன் குரு பேரண்ட் நீங்கள் கூகுள்ல தேடி பாருங்க ஒன்னும் நான் சொல்ல தேவை இல்லை எல்லாம் பப்ளிக்கா வரும் ஊடகவியலாளர்கிட்ட மகனை கூட படுகொலை செய்திருக்கிறார்கள் என்பதில் அதிகளும் துப்பாக்கிச்சூடு நடக்கிறது இதே வடபகுதியில் அந்த துப்பாக்கிச் சூடு நடந்தால் தென்பகுதியில் அரசியல்வாதிகள் என்ன செய்வார்கள் இங்கே மூல விடுதலை புலிகள் உருவாகிவிட்டார்கள் துப்பாக்கிச் சூடு நடிகிறது என்று தென்பகுதியில் குழப்புவார்கள் மக்களை அப்போது கொந்தளிக்காதவர்கள் அப்போது சைன் வேண்டாதவர்கள் இன்றே நாங்கள் நீதியை பெற்றுக் கொடுத்து அதை பூரணமான உடல்களை வெளியில் எடுக்கும் போது கொந்தளிக்கிறார்கள் எல்லாமே நாங்கள் மறைமுகம் இல்லாமல் ஊடகத்துக்கு அம்பலமாக காட்டுகிறோம் கேரள அவசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும் தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு இந்திய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்று ஆட்சி அமைத்து தேர்தல் காலங்களுக்கு முன்கிய காலத்தில் சொன்னவற்றை இன்று நிறைவேற்றி வருகிறது படிப்படியாக அதன் நிமித்தமாக இங்கே இருக்கும் அரசியல்வாதிகள் என்று கூறிக்கொள்பவர்கள் அரசியலில் இருந்து ஒதுக்கப்பட்டவர்கள் மக்களால் ஒதுக்கப்பட்டவர்கள் யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகளாக நம்பி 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 திரும்ப திரும்ப வாக்களித்திருந்தார்கள் அவர்கள் இந்த முறை தேர்தல் காலத்திலிருந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் இன்று தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக அணிதிரண்டு விமர்சிக்கின்றார்கள் அவர்கள் முன்னே காலத்தில் எடுத்துக்கொண்ட டக்ளஸ் சேவானந்தா இதே வீடும் டக்ளஸ் சேவானந்தா ஒன்றுணையார்கள் ஜாரம் நினைக்கவில்லை அவர்களும் கூட்டு சென்றிருந்தார்கள் அவர்களுக்கு எதிராக பல அவர்கள் இந்த கட்சிக்காரர்களேயே பிரச்சாரத்திலேயே உருவாக்கி படுகொலை செய்யப்பட்டார்கள் பலர் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார்கள் அரசியல் ரீதியாக பலர் ஊடகங்களுக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது இன்று அவர்களுடன் ஒன்று செய்திருக்கிறார்கள் எம்மை அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் வடபகுதியில் நீதியை பெற்றுக் கொடுப்பதாக நடைமுறை இன்று நடைபெற்றுக் கொண்டது என்று பார்த்தால் எடுத்து பேசுபொருளாக இருக்கிறது செம்மணி வடபகுதியில் பெரும்பாலான ஒரு பேசுபொருளாக இருக்கிறது செம்மணி செம்மணியை பொறுத்தவரைக்கும் எமது அரசாங்கம் நீதியை பெற்றுக் கொடுப்பதுக்கு திட்டமாக திரசகம் பூண்டிருக்குது ஏனென்றால் எங்களை பொறுத்தவரைக்கும் தெரியும் இந்த பகுதியில் நடைபெற்ற படுகொலைகள் எந்த காலப்பகுதியில் நடைபெற்றது என்னத்திற்காக நடைபெற்றது என்று மக்களுக்கு கூற வேண்டிய கடப்பாடு இன்று எமது அரசாங்க மக்கள் பொறுப்பு தந்திருக்கிறார் அரசாங்க வகையில் அதற்கான பூரண ஒத்துழைப்பை வழங்கி இருக்கின்றோம் இன்று நிதி வடிவமைப்பா நிதி வடிப்புத்துறைக்கு எமது அரசாங்கம் தான் பெற்றுக் கொடுத்திருக்கிறது அதே நேரம் அரசாங்கம் செம்மணியில் இன்றைக்கு நிதி பிடிப்பை செய்திருக்கிறது எடுத்துக்கொண்டால் அங்கே நிதிப்பெடிப்பு மட்டுமில்லை தொழில்நுட்ப உதவியை கூட பெற்றுக் கொடுத்துருக்கிறது ஸ்கேனிங் மிஷின் மூலம் ஸ்கேனிங் மிஷின் மூலம் நாங்கள் இத்தனை உடல்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று நாளுக்கு நாள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் நீங்கள் முந்தைய அரசாங்கத்தை பாருங்கள் புதவளியை தோண்டுவார்கள் ரெண்டு மூன்று நாள் அது இல்லை மறைக்கப்பட்டிருக்கிறது அப்போது கொந்தளிக்காதவர்கள் அப்போது சைன் வேண்டாதவர்கள் இன்றே நாங்கள் நீதியை பெற்றுக் கொடுத்து அதை பூரணமான உடல்களை வெளியில் எடுக்கும் போது கொந்தளிக்கிறார்கள் எந்த அரசாங்கமும் முன்னே காலத்தில் எடுக்கப்பட்ட உடல்களை மக்களுக்கு காட்டி இருக்கிறதா இவ்வாறு ஊடகங்களுக்கு பரமெடுத்து காட்டி இருக்கிறதா ஊடகத்தை சென்று பார்வையிட விட்டு இருக்கிறதா இல்ல இந்த உடகிறதுக்கு போயிடலாது இன்று அதில் எடுக்கிற தடைய பொருட்களா எல்லாமே நாங்கள் மறைமுகம் இல்லாமல் ஊடகத்துக்கு அம்பலமாக காட்டுகிறோம் பொம்மையிலிருந்து என்னென்ன கடைய பொருள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஊடக சந்திப்பு செய்கின்றார் அதிலிருந்து அதனால் நாங்கள் எந்த வகையிலும் ஊடக அடக்குமுறையை செய்யவில்லை அந்த மனித புதைகுலிக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு இருக்குது எம்மை பொறுத்தவரைக்கும் தெரியும் இது செம்மணியில் மட்டுமில்லை அதே நேரம் வடபகுதியில் மட்டுமில்லை இலங்கை பூராகவும் புதைகுழியை முன்னே அரசாங்கங்கள் விதைத்திருக்கிறார்கள் அவர்களது அரசியல் இருப்புக்காக வேறு என்று மக்களுக்காக இல்லை மக்களை படுகொலை செய்வதோ அடக்குமுறை செய்வதோ தங்களது அரசியல் அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக அரச இயந்திரத்தை புலியான முறையில் வழி நடத்திய நிமித்தமாகத்தான் இது காரணமாக அமைகிறது இன்று தென்பகுதியில் கொந்தளிக்கிறார்கள் வட பகுதியிலும் கொந்தளிக்கிறார்கள் எல்லோரும் அரசியலிருந்து ஒதுக்கப்பட்டவர்கள் இன்று சுருக்கமாக சொன்னால் நல்லாட்சி அரசாங்கத்தில் தமிழ் கட்சி அனைவரும் பூரணமான ஆதரவை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் அன்று கேபினட் இது சட்டமூலம் இல்ல இவர்கள் ஒதுங்கி இருந்தால் அந்த அரசாங்கம் இல்லாமலேயே போயிருக்கும் அவ்வாறான பலம் பொருந்திய எதிர்கட்சியில் இருந்தவர்கள் அன்று நீதியை பெற்றுக் கொடுக்காதவர்கள் இன்று கையெழுத்து வேட்டையினூடாக நீதியை பெற்றுக் கொடுப்பார்களா இல்ல இது அரசியல் நலன் காந்து ஐநாவில் விசாரணை வரும்போது கையெழுத்து வேட்டை என்று விடுவார்கள் அதில் இன்றைக்கு சிரிப்பு வேடிக்கை என்றால் உங்களுக்கு தெரியும் என்று இருக்கிறது மண்டியன் மண்டியன் குரு பேரண்ட் நீங்கள் கூகுள்ல தேடி பாருங்க ஒன்லைன் நான் சொல்ல தேவையில்லை எல்லாம் பப்ளிக்கா வேறு ஊடகவியலாளர்கிட்ட மகனை கூட படுகொலை செய்திருக்கிறார்கள் இந்தியா இராணுவத்துடன் ஒன்றிணைந்து அன்று அந்த தங்களை தக்க சில சில இராணுவத்துடன் ஒன்றிணைந்து அதை இந்திய இராணுவத்துடன் ஒன்று பலர் இங்கே படுகொலை செய்திருக்கிறார்கள் இலங்கை பூராகவும் மனித புதவிகளுக்கு விதைக்கப்பட்டுள்ளது எமது அரசாங்கத்தை பொறுத்தவரைக்கு எதிர்வரும் காலத்தில் இவ்வாறான நடைபெறக்கூடாது என்று திட்டமாக இருக்கிறோம் அதுக்காகத்தான் நாங்கள் ஸ்கேனிங் மிஷினை கொண்டு வந்து ஸ்கேனிங் வண்ணி தொழில்நுட்ப உதவி அதே நேரம் எங்களது அமைச்சரவர்கள் எங்களுக்கு தொழில்நுட்பம் காணாது மனித நாணயாளர் வந்தபோது நாங்கள் அவரிடம் கூறிய அமைச்சரும் கூறினார் காபன் டெஸ்ட் செய்வதற்கு நீங்கள் தொழில்நுட்ப உதவியை தேருங்கள் எந்த அரசாங்கம் அவ்வாறு கேட்டிருக்கிறதா அதனால் நாங்கள் இந்த இந்த காலப்பகுதியில் நடைபெற்றது இதற்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் திடமாக நம்புகிறோம் பெற்றுக் கொடுப்போம் அதுக்கான காணாமல் போன அஹ் ஆணைக்குழுவின் ஊடாக இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சிறந்த நீதியை பெற்றுக் கொடுப்போம் அது இரண்டு ஆண்டுகளுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்று காலவரையில் கொடுத்திருக்கிறார்கள் அமது அரசாங்கம் அதனால் என்ன நடந்தது எந்த அரசாங்கத்தில் யாரால் நடந்தது தை தெளிவாக மக்களுக்கு சொல்ல வேண்டியது மத அரசாங்கத்தின் பொறுப்பு அதை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம் என்று திடமான நம்பிக்கை எமக்கும் ஒன்று எதிர்கட்சியிலும் விமர்சிப்பவர்களுக்கும் தெரியும் இவர்கள் நீதியை நிலைநாட்டி விடுவார்கள் என்று அவர்களும் தெரியும் அவர்கள் தாங்கள் ஊடந்தான் நீதியை பெற்றுக் கொடுத்ததாக கூறுவதற்கு ஒரு அஜெண்டா வேலைகளை செய்கிறார்கள் நித்திரையில் ஒலும்பி கையெழுத்து வேட்டை வைக்க வேண்டாம் இது ஐநாக்கு தீர்வு கொடுப்பதற்கு மட்டுமில்லை இது ஒரு எதிர்வெறும் காலத்துல நடைபெறக்கூடாது அரசாங்கம் திடமா இருக்கிறது ஐநாக்காண்டி நா நாங்கள் தீர்வு கொடுக்க இல்லை மக்களுக்காண்டி தான் நாங்கள் தீர்வு கொடுக்க நிற்கமே ஒழிய வெளிநாட்டு சக்திகளுக்கோ அல்லது இங்கே இருக்கும் ஒரு சில அரசியல்வாதிகளின் நலனுக்காக நாங்கள் தீர்வை பெற்றுக் கொடுக்க நினைக்கவில்லை மக்களின் நலன் சார்ந்து சிந்திக்கின்ற அரசாங்கம் ஒன்றில் மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டியது எமது பொறுப்பு ஏனென்றால் எமக்கு மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடபகுதியில் தந்திருக்கிறார்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்பது சிங்கள கட்சியும் இல்ல தமிழ் கட்சியும் இல்ல முஸ்லீம் கட்சியும் இல்ல மனிதநேயம் கொன்ற ஒரு அமைப்பு என்பதை இந்த ஆணித்தனமாக கூறுகிறேன் இதனால் தேசிய மக்கள் சக்தியை சூழ தமிழ் சிங்கள முஸ்லிம் மலைய பேகர் அனைவரும் அணிதிரள்வது எவராலும் தவிக்க முடியாது என்று இந்த இடத்துல ஆணித்தனமாக கூறுகிறேன் அதனால் அவர்கள் எல்லோரும் பயந்திருக்கிறார்கள் இன்று எமது நாட்டின் ஜனாதிபதி வடக்கு விஜயம் செய்யும் போது அவரது முக புத்தகத்தை பாருங்கள் அவரது முகப்புத்தகம் முதலாவது மொழியாக தமிழ் மாறுகிறது ஏனென்றால் வடக்கு விஜயம் செய்யும் போது வடக்கை தமிழில் கையாள வேண்டும் என்று அவர் பல இடங்களில் கூறியிருக்கிறார் வடக்கில் செயற்பாடுகளை தமிழில் கையாள வேண்டும் என்று அதை அவரது முகநூலினூடாகவே அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் இனி அனைத்து அரசு நிறுவனங்களும் வடபகுதியில் வரும்போது தமிழ் மொழியை முதன்மையாக கொண்டு செயற்படும் இங்கே வரும் லெட்டர்கள் கடிதங்கள் சிங்களத்தில் வருகின்றன காலத்தில் அது படிப்படியாக மாறி தமிழில் இங்கே வரும் வடபகுதிக்கு வருகிற லெட்டர்கள் தமிழில் ஆங்கிலத்தில் வரும் என்பதை இந்த நாடத்தில் ஆணைத்தோம் அது எமது நாட்டின் ஜனாதிபதியில் சாட்டியுள்ளார் அதனால் இனி பயப்படுத்தவில்லை இனவாத ரீதியில் நாங்கள் செயற்படுவதில்லை சாதியவாத ரீதியில் செயற்படுத்துவதில்லை ஒரு மக்களை ஒடுக்கி நாங்கள் வரவனும் நினைக்கவில்லை அனைவரும் ஒன்றிணைந்துதான் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும் திட்டமான நம்பிக்கை இருக்கு அதனால் இந்த தோத்த அரசியல்வாதிகள் உமக்கு எதிராக சேறு பூசுவது தவிர்க்க முடியாது அவர்கள் அந்த தவக்க இருக்குதானே கொஞ்ச காலம் கத்தும் தண்ணி மழை பாக்கன்னு கத்தும் அதே மாதிரி இந்த காலத்துல கத்தி போட்டு எங்கே தெரியாது ஹான கிடைக்காது அவர்கள் யாழ்ப்பாணத்துல உடல் இருக்கிற இல்ல தவக்க மேரித்தான் எமது தமிழ் அரசியல்வாதிகள் அதனால் அவர்களை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவை இல்லை நாங்கள் மக்கள் நலன் தான் சிந்திக்கணும் அவரோட பற்றி சிந்திச்சா எங்களை வெளியே பார்க்க அதனால் நாங்கள் மக்கள் அது சிந்திப்போம் என்று குறிக்கொண்டு தமிழரசு கட்சியால் அரசியல் அஜெண்டாவாக ஒரு கர்த்தால் அரசியலில் பழக்கப்பட்டதுதான் ஒரு கர்த்தால் அது மக்களால் முன்னெடுக்கப்பட்டிருந்திருந்தால் அது வெற்றி அளித்திருக்கு இது அரசியல் நோக்கத்துக்காக செய்யப்பட்ட கர்த்தால் அது மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள் அவர்களது அரசியல் அதிகாரத்தை தங்களது கத்தாலால் நிரூபிக்க முடியும் என்று பறசாட்டியிருந்தார்கள் அவர்களது அதிகாரம் வடபகுதியில் இல்லை என்பதை இந்த கத்தால் உணர்த்தி இருக்கிறது வடபகுதி மக்கள் புறக்கணித்து விட்டார்கள் ஏன் திரும்ப திரும்ப வந்து இங்கே வந்து உலறுகிறீர்கள் கத்துகிறீர்கள் மக்களின் இயல்பு நிலையை குழப்பதற்காக கத்தாளை செய்கிறீர்கள் நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம் எங்கே தப்பு நடந்தாலும் அதற்கான நீதியை எமது அரசாங்கம் பெற்றுக் கொடுக்கும் என்று நிலைநாட்டியுள்ளோம் நீதி தன் கடமையை செய்யும் இன்றைக்கு நீதிமன்றத்தில் ஒப்படைத்திருக்கிறோமா இராணுவத்தில் என்று அது வழக்கு நடக்கிறது அதுக்கான நீதி அந்த நீதி பொறுமுறை நடக்கும் நாங்கள் அதை பற்றி பெருசாக ஏனென்றால் நாங்கள் கதைக்க வேண்டும் என்றால் நடந்தால் நீதித்துறை நிலைநாட்டப்படும் தென்பகுதியில் துப்பாக்கிச்சூடு நடக்கிறது இதே வடபகுதியில் அந்த துப்பாக்கிச் சூடு நடந்தால் தென்பகுதியில் அரசியல்வாதிகள் என்ன செய்வார்கள் இங்கே மூல விடுதலை புலிகள் உருவாகிவிட்டார்கள் துப்பாக்கிச்சூடு நடக்கிறது என்று தென்பகுதியில் குழப்புவார் மக்களை அரசியல் அதே மாதிரி அங்கே நடக்குது அங்கு பாதாள குழு ஏனென்றால் வகுப்பறையில் ஒரு ஆசிரியர் இல்லாட்டை நடக்கும் இந்த பாவலக்குழு அரசியல்வாதி தான் தலைமை தாங்கினவர் அதுக்கு போலீஸும் உடந்தையா இருந்திருக்கிறார்கள் இன்று அந்த வகுப்பறையில் ஒரு தலைமை தாங்குவதற்கு வரும் இல்லாதனால இன்றைக்கு அங்கு போய் சீ சிறு சிறு அசம்பாதம் நடக்கிறது எதிர்வரும் காலத்துல அதை முற்றுப்படுவோம் திடமான நம்பிக்கை இருக்குது அதுக்கான பொறுமுறை உருவாக்கப்பட்டிருக்கு இன்றைக்கு பலர் கைது செய்து உங்களுக்கு தெரியும் தானே பலர் கைது செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள் அரசியல்வாதிகள் தொடர்பு என்று பயத்தில் இருக்கிறார்கள் போய் ஆமத்துரு சந்திக்கிறார்கள் ஏனென்றால் அவர்களுக்கு தெரியுது நான் பிளான் செய்ததுதான் இந்த மனதுக்கு தெரியும் என்று ஐயோ இப்படி சுத்தி கொண்டு வரைக்கும் என்னத்தான் தாக்கா போகுது என்று அவர்கள் பயந்த நிமித்தமாகத்தான் அவர்கள் அங்கே பயத்தில் இல்லாட் ஆமத்துரு சந்தித்த போதும் மாமத்துரு சொல்லிவிட்டார் அவர்களும் நாங்கள் அந்த நீதியை பார்க்கின்றோம் என்று பெருசாக அலட்டிக்கொள்ளவில்லை இனிமேலும் இந்த நாடு சிறந்த முறையில் அனைவரும் தமிழ் சிங்கள முஸ்லிம் மேகர் அனைவரும் ஒன்றிணைந்து இணக்கியத்துடன் கட்டியளிப்புவதை இந்த நாட்டில் எவராலும் இந்த அரசியல் சூழ்ச்சியும் செய்ய முடியாது திடமான நம்பிக்கை இருக்கிறது கேரளாவசிய மையம் எந்தவிதமான பிரச்சினைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும் தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு